வெளிநாட்டு பயணங்களின் போது செக்யூரிட்டி பிரீச் பண்றாரு ராகுல் அப்படின்னு C R P F புகார் சொல்லியிருக்காங்க.
பாரத நாட்டின் நிழல் பிரதமராக, ஷேடோ பிரைம் மினிஸ்டர் என்று தன்னை கருதி கொண்டு சொல் பேசி திரியும் பாரத நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாடு பிரயாணத்திற்கு செல்லும் பொழுது எங்கே செல்கிறேன், யாரை பார்க்கின்றேன், எதற்காக பார்க்கின்றேன் என்று சொல்ல வேண்டிய கடமை அவருக்கும் உள்ளது. அதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் பாரத நாட்டின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் உள்ளது. தன்னுடைய பாட்டியை இழந்து விட்டேன், அப்பாவை இழந்து விட்டேன் பயங்கரவாதத்திற்கு என்று வார்த்தை அளவில் பேசி திரியக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கும் அதே நிலைமை வந்துவிடக் கூடாது என்ற அச்சத்தில் தான் பாரத நாடானது அவருடைய பாதுகாப்பை பற்றியும் அவருக்கு அவர் செல்லும் ஊருக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பதற்காகவும் பாரத நாடானது மிகவும் நுட்பமாக யோசிக்கின்றது. ஆனால் பாரத நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க இருக்கக்கூடியவர் ஐம்பத்தி இரண்டு நாட்கள் எந்த நாட்டிற்கு போனார், எங்கே சென்றார், பாதுகாப்பு அதிகாரிகள் உடன் வரக்கூடாது என்று அவர்களை புறந்தள்ளிவிட்டு சென்றார். சீன அதிகாரிகளை பார்த்து பேசினார். டோக்லாம் தாக்குதல் போது சீனாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர் சொல்வதை தான் நம்புவேன், பாரத நாட்டு பிரதமரோ அதிகாரியோ சொல்வதையெல்லாம் நம்ப மாட்டேன் என்று ஒவ்வொரு இடத்திலும் சஸ்பீஷியஸாக நடந்து கொள்ளக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கு பாதுகாப்பை வலுப்படுத்தி அவர் எங்கே செல்கின்றார், யாரை சந்திக்கின்றார் என்பதையும் பாரத நாட்டு அரசானது மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கின்றது.